நோ! விக்கி, டேய் விக்கி, விக்கி, டேய் விக்கி.
அம்மா என்னமா என்னமாச்சுது? ஏமா பதறீங்க?
டேய் விக்கி, இங்க நடக்கிறது எதுவும் சரியா பண்ணலடா. ஏதோ தப்பா நடக்க போற மாதிரி எனக்கு தோணுதே.
அதெல்லாம் ஒண்ணு இல்லம்மா, நாங்க இருக்கோம்ல, பாத்துக்கிறோம்மா. தைரியமா இருங்கம்மா, நாங்க இருக்கோம்ல. ஆமா, எங்களை மீறி எதுவும் ஆகாதுமா, நீங்க பயப்படாம இருங்க.
எனக்கு என்னமோ நாலா பக்கம் இருந்து சத்துரு நம்ம பக்கம் ரொம்ப நெருங்கின மாதிரி எனக்கு தோணுதே. நம்மள ரொம்ப நெருங்கின மாதிரி எனக்கு தோணுதுடா. சத்துரு தூரம் இருக்கிற வரைக்கும் தாண்டா நம்ம காரியத்துல நம்ம ஜெயிக்க முடியும். சத்துரு நம்மள நெருங்கி வந்துட்டான்டா.
ஏம்மா, எவன் வந்தாலும் சரி நம்மள அசைக்க முடியாது. அம்மா, இரும்பு கோட்டை மாதிரி நாங்க இருக்கும்போது நீங்க எதுக்குமா பயப்படுறீங்க?
டேய், நல்லவன் தாண்டா ஏதாவது ஒண்ணு செய்யறதுக்கு யோசிப்பான். கெட்டவன் எதையும் யோசிக்க மாட்டான். அவனுக்கு தேவை அவன் காரியம் நடக்கணும். டேய், இது வரைக்கும் என்னோட புத்திசாலித்தனத்தினால நான் எப்படியோ இந்த ஓநாய் கூட்டத்தெல்லாம் ஓரளவுக்கு ஓரம் கட்டினேன். டேய், இந்த புள்ளைங்க
அவங்க என் அக்கா மாதிரி, அவங்களுக்கு எதுவும் ஆகாதுமா, நீங்க பயப்படாதீங்க. என் அக்கா மாருக்காக நாங்க உசுர கூட கொடுப்போம், நீங்க தைரியமா இருங்கம்மா.
டேய், அதுக்கு இல்லடா, அவங்க உசுரை கொடுக்க துணிஞ்சாண்டா இதுல வந்தாங்க. அவங்க உசுரை பத்தி ஒரு நாள் கவலைப்பட்டதே கிடையாது. அவங்க இதுல மாட்டிக்கிட்டா ஒட்டு மொத்தமா எல்லாம் நாசம்னா போயிருண்டா.
அம்மா,
எனக்கு என்னமோ இந்த திருப்பு போட்ட பிளான் தப்பா இருக்குமோன்னு தோணுடா. இது வரைக்கும் நாம கட்டி காத்தா அத்தனையும் புடிங்கிறாங்கடா. இதான் சந்தர்ப்பம்னு நம்ம கிட்ட இருக்க அத்தனை இன்ஸ்டியூட்டே எல்லாத்தையும் புடுங்கிட்டா. இங்க பாரு, நம்ம கிட்ட இருந்து எப்படி புடுங்கலான்னா ஒவ்வொரு ஓனாயும் சுத்திக்கிட்டு இருக்கேன். இதுதான் சரியான சந்தர்ப்பம்னு ஓனாயும் ஓனாய கூட்டமும் ஒன்னா சேர்ந்துனா நம்ம நிலைமை. ஹே, ஓனாய கூட்டம் நெருங்கின மாதிரி எனக்கு தோணுதுடா. ஏதோ உள் மனசு பதட்டமாவே இருக்கிறேன்.
சரிம்மா, நான் இப்ப என்ன செய்யணும் மட்டும் சொல்லுங்க.
இங்க பாரு, ஒருவேளை உங்க அக்கா மாதிரி இதுல மாட்டினாலும் ட்ரஸ்ட் யார் கைக்கும் போக கூடாடா. இது வரைக்கும் இருக்கிற அத்தனை ஸ்கூலு காலேஜ் எதுவும் எவன் கையிலையும் போக கூடாது, எந்த அரசியல்வாதி கையிலையும் போக கூடாது. போச்சுதுன்னா அப்படியே மொட்டு மொத்தமா சுருட்டி வாங்கடா. டேய், யார் கையிலும் எதுவும் போக கூடாது, இது பொதுவா இருக்கணும். டேய், பல லட்சம் பிள்ளைங்க படிச்சுக்கிட்டு இருக்காங்கடா.
அம்மா, எதுவும் ஆகாதுமா, பயப்படாம இருங்கம்மா, நாங்க இருக்கோம்லாமா. அதுக்கானே இதே சட்டத்துல தானே உங்க பிள்ளைங்க நாங்க எல்லாருமே இருக்கோம், எங்களை மீறி எதுவும் நடக்காதுமா.
என்னமோ எனக்கு ரொம்ப பதட்டமா இருக்குடா.
அம்மா, பொண்ணுத்திர எந்த போஸ்டிங்ல இருக்கான்னு தெரியல உங்களுக்கு. அது போக ஜெயராஜ், தென்னரசு, இப்படி உங்க பிள்ளைங்க சுத்தி இருக்கும் போது நீங்க எதுக்குமா பயப்படுறீங்க? அப்படிலாம் ட்ரஸ்ட் யார் கையிலயும் போகாது, பொண்ணு மீறி எவன் கையிலயும் போகாது.
அதனால நான் தைரியமா இருக்கேன். இருந்தாலும் ஏதோ ஒரு பயம், பொண்ணு எதுவும் ஆகாதுல.
அம்மாவை சிங்கம் மாதிரி, அவனை எவனும் வீழ்த்த முடியாது. அது மட்டும் இல்ல, அந்த அண்ணனுக்கு உறுதுணையா இந்த தம்பி நான் இருக்கேன். அம்மா, உங்க புள்ள நாங்க இருக்கோம், எங்களை மீறி எதுவும் நடக்காது, நீங்க நிம்மதியா இருங்க.
இங்க பாரு, பாவம் ஏழப்பட்ட மக்களே இலவசமா மருத்துவம் பார்த்துட்டு இருக்காங்க. அதுல மண்ணள்ளி போட்டுறக்கூடாது. எத்தனையோ குழந்தைங்களுக்கு தாயி தகப்ப அண்ணன் தம்பின்னு இலவசமா மருத்துவம் பார்த்துட்டு இருக்காங்க. அதனால அந்த உறவுகள் ஒண்ணு வாழ்ந்துட்டு இருக்கு. அதுல யாரோ கை வைக்கிற மாதிரி எனக்கு தோணுதுடா.
அம்மா, முழு கண்ட்ரோல் தேன்மொழிகிட்ட போயிட்டு அவ எவனுக்கும் கொடுக்க மாட்டா. அது மட்டும் இல்ல, அது யாரு பேர்லயும் மாறாத அளவுக்கு அவ எல்லா வேலையும் பார்த்துதான் வச்சிருக்கா. ஒன்னும் பயப்படாதீங்கம்மா.
சரிடா, என்னமோ தெரியல, ஏதோ ஒரு ஆபத்து நெருங்கி வந்த மாதிரி எனக்கு தோண ஆரம்பிச்சிட்டுடா.
அம்மா, ஹாஸ்பிட்டலுக்கு ஏதாவது போகணுமா?
இல்லடா இல்லடா.
ஏதாவது பண்ண சொல்லுங்கம்மா, நான் பாக்குறேன்.
இல்லடா, ஒண்ணு இல்ல.
அம்மா, நீங்க சொன்ன வேலையை கச்சிதமா முடிச்சிட்டேன். நம்ம வீட்டுல யார் மேலேயும் எந்த ப்ராப்பர்ட்டி இல்ல. அந்த தோட மட்டும் குமார் பேர்ல இருந்தது. இப்போ அதையும் உள்ளூர் கிராம மக்களுக்கு எழுதி கொடுத்தாச்சு. ஒன்னும் பயப்பட வேண்டாம். இனி எந்த சிஐடி வந்தாலும் ஒண்ணும் பண்ண முடியாது. அம்மா, ஏதாவது ஒரு சொத்து நம்ம மேல இருந்தா கூட அதை காரணம் காட்டி ஏதாவது நொங்க எடுப்பானுங்க. அதான் இப்ப நம்ம மேல எந்த ப்ராப்பர்ட்டியுமே இல்லையே, தொடச்சு வச்சாச்சுமா. இப்ப நம்ம வீட்டுக்குள்ள வந்து எவன் என்ன சர்ச் பண்ணாலும் இங்க ஒண்ணும் தேராது. ட்ரஸ்ட் யார் பேர்ல எப்படி மாத்தணுமோ அதை மாத்தியாச்சு. ஆனா அந்த பிள்ளைங்களுக்கு இன்னும் 25 வருஷத்துக்கு தேவையான அத்தனை படிப்புக்கான வசதி, எல்லா ப்ராப்பர்ட்டி எல்லாம் பக்கா முடிச்சிட்டேமா.
சரிடா, 25 வருஷத்துக்கு எந்த பிரச்சனையும் வராதே.
சாப்பாட்டுக்கு கூட பிரச்சனை வராது. யார் கையேந்தி நம்ம நிக்க வேண்டாம். பயப்படாதீங்கம்மா. நல்ல விஷயத்துக்காக போராடிட்டு இருக்கோம், தோத்து போக மாட்டோம்.
சரி, வெளியில ஜெயிச்சிட்டாலும் வீட்டுக்குள்ள தோத்து போயிடக்கூடாது. குடும்பத்துல ரொம்ப கண்ணும் கருத்துமா இருங்க.
எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. பொண்ணு தான் ஏதாவது பிரச்சனை வரும்னு நினைக்கிறேன்.
வேணுங்கடா, சூரியனை பார்த்து நாய் குலைச்சு ஒரு பிரயோஜனமும் கிடையாது. சூரியன் பிரகாசம் அதான் சொல்லிச்சுக்கிட்டு இருக்கோம். ஜொலிக்கும் ஜொலிக்கும். கோர்ட்டு என்ன ஆர்டர் கொடுத்திருக்கன்னு தெரியல. உன் புள்ளைய ஒளிச்சு வச்சுட்டேனா உன் புள்ள கூட வாழவே மாட்டேன்னு பாத்தியா? என் புள்ள கூட வாழறதுக்கு ஒரு தகுதி தராதரம் வேணும். என் புள்ள பக்கத்துல கூட நீ நிக்க முடியாது.
ஓ, எங்க அண்ணன் கூட நீ வாழணும். சே, வெக்கம் கட்டவளே. சே, இதுக்கு நீ நான் சாகலாண்டி. உனக்கு பொண்ணு தர வேணாம்.
என் புருஷன் எங்கதான் மறந்துட வேண்டாம். ஏமாத்தி தாலி கட்டிக்கிட்டா, ஏமாத்தி கட்டிக்கிட்டாலோ தெரியாம கட்டிட்டாலோ இல்ல தெரிஞ்சு கட்டிக்கிட்டாலோ கெட்டியாச்சுல்ல, பொண்டாட்டி தானே, வாழ்ந்துதான் ஆகணும். கோர்ட்டு உத்தரவு.
இவளுக்கு ஏதாவது பண்ணுங்கடா. சோழிய முடிச்சுட மூடிக்கிட்டு நிக்கணும்.
ஆதிரக்கா, டேய் ஜெயராஜே,
குழி தோண்டி புதைச்சிருவேன். ஏய் ஜெயராஜா, விஷ ஊசிட்டா இருக்கு, போட்டு விட்டுருவேன்.
ஹேய், என்னங்கடா தென்னை விட்ட பேசுறீங்க? நான் யாருன்னு தெரியல.
கல்சட
இதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு நீ அனுப்பிடா.
அடைச்சி போடி.
டேய் தென்னரசு,
உனக்கெல்லாம் மரியாதையே கிடையாது. போலார் போலான்னு அரைஞ்சிருவேன்.
எங்க அக்கா நியாயத்தை கேட்டா ஓ எல்லாரும் நான் அடிக்க வருவீங்களா? என் அக்கா நியாயத்துக்காக போராடிக்கிட்டு இருக்கா. அவ வாழ்க்கைக்காக அவ போராடிக்கிட்டு இருக்கா. எங்க அக்கா ஒண்ணும் அடுத்த வாழ்க்கை கெடுக்கல. எங்க அக்கா வாழ்க்கை கெடுக்கதா இங்க பல பேர் அலைகிறாங்க. பொண்ணுத்துற மாமா இங்க வந்தே ஆகணும், எங்க அக்கா கூட வாழ்ந்தே ஆகணும். கோர்ட் ஆர்டர் இன்னும் ஒரு மணி நேரத்துக்குள்ள வரலன்னா அடுத்து நாங்க என்ன பண்ணுவோம், கோர்ட் என்ன பண்ணணும் உங்களுக்கு நல்லாவே தெரியும். சட்டம் தன் கடமையை செய்யும்.
சட்டம் தன் கடமையை செய்யக்கட்டும். சட்டம் தன் கடமையை சரியா செய்தான்னு முத பார்க்கணும்.
அது எங்களை மாதிரி இருக்கிறவங்களுக்கு சரியா பண்ணும்.
அதையும் எப்படி பண்ணணும்னு எங்களுக்கும் தெரியும்.
பொண்ணுத்துற மாமா இங்க வந்தே ஆகணும்.
மாமாவா? ஆ மாமா.
ஆமா, அவங்க புருஷன் அவங்களுக்கு மாமா தான். என் அக்கா மனசுலாம் மாறி பொண்ணுத்துற மாமா கூட வாழணும்னு வந்திருக்கா. நீங்க எல்லாம் ஏன் இப்படி அநியாயமா பிரிக்கீங்க?
இவளுக்கு ஏதாவது பண்ணுங்கடா. எனக்கு இதை பார்த்தாலே என்னமோ அப்படி போட்டு தள்ளிடலான்னு வந்துடா. ஒரு தேவை இருக்கு, அதனால விட்டு வச்சிருக்கோம், வேற ஒண்ணும் இல்ல. எந்த தேவையா இருந்தாலும் பரவாயில்லடா, ஏதாவது வேற மாட்டு வழி இருக்கும், இவளை போட்டுடா. பார்த்தாலே கடுப்பா வருது.
பொண்ணுத்துற மாமா இங்க வரலனா இந்த குடும்பத்துல ஒருத்தர் இந்த வீட்டுல இருக்க முடியாது. எல்லாரும் ஜெயிலுக்கு போக வேண்டியது இருக்கும். பரவாயில்லையா? எங்க சட்டம் அப்படிதான் தீர்ப்பு கொடுத்திருக்கு. என் அக்காவோ பொண்ணுத்துற மாமாவும் சேர்ந்து வாழ விடாம பண்ணுனீங்கன்னா இன்னும் ஒரு மணி நேரத்துல நீங்க எல்லாரும் கோர்ட்ல போய் நிப்பீங்க, ஆஜராகணும்.
பயப்படாதீங்கம்மா, நம்ம பார்க்காத சட்டமா விடுங்க.
டேய், அதுக்கு இல்லடா, இப்ப நம்ம கோர்ட்டுக்கு போனா தமிழே செம்பகமல்லி மீனாலாம் எங்கன்னு கேட்பாங்களே.
அய்யோ, மாப்பிள்ளை வரைக்கும் போயிருக்காரு. ஐயோ டேனியலே, நம்ம விக்ரமங்களே எல்லாரும் மாட்டிக்கிடுவாங்களே.
டேய், ஏதாவது பண்ணுங்கடா.
கோர்ட்டுக்கு வரீங்களா இல்லன்னா பொண்ணு தரவாமா இங்க வரட்டுமா?
ஐயோ விக்கி, என்னடா பண்ண? இப்ப நாம யாராவது போனாலும் மத்தவங்கள எங்கன்னு கேட்பாங்களே. கோர்ட்டுக்கு என்ன, கோர்ட்டுக்கு போ, ஸ்டேஷனுக்கு போ, எங்களுக்கு அதை பத்திலாம் ஒரு கவலை இல்ல. பொண்ணு வர முடியாது. அவன் எங்க போயிருக்கான்னு எங்களுக்கு தெரியாது.
எங்க போயிருக்காருன்னு தெரியாது. சரி, தெரிய வச்சிடலாம். ஆதிரக்கா, கோர்ட்டுக்கு தகவல் சொல்லிடலாம்.
டேய் வேண்டாம்டா, சூழ்நிலை சரியில்லாம இருக்கு.
எந்த கோர்ட்டுக்கு போனாலும் போ, அந்த கோர்ட்டுக்கிட்ட எப்படி வாழணும்னு எங்களுக்கு தெரியும். போ போ, பொண்ணு திறன் வர முடியாது. பொண்ணு திற வரலன்னா பிரச்சனை முழுக்க. இறங்கி போயிட்டு நான் சந்தேகம் வந்துடும்னே, கொஞ்சம் கெத்து பிடிப்போம்.
இப்பவும் சொல்றேன், அசால்ட்டா இருக்காதீங்க. இன்னும் ஒரு மணி நேரத்துக்குள்ள பொண்ணு துறை இங்க வரல.
பொண்ணு தெரியா மூஞ்சி மோரெல்லாம் பேத்துறேன்.
அவ டூட்டிக்கு போயிருக்கா. ஆம்பளை என்ன எப்பவும் வீட்டுக்குள்ளேவா இருப்பா? வேலை சரியில்லை, நீ நினைச்ச நேரம் கூப்பிட்டு குடும்பம் நடத்துறதுக்கு.
ஆனா இன்னைக்கு வந்தே ஆகணும். கோர்ட்டே உத்தரவு கொடுத்திருக்கு. இருடா விக்கி, உனக்கு பெசலா ஒரு ஆப்பு வச்சிருக்கான். உன் பொண்டாட்டி உன்னை விட்டு எப்படி துண்டக்கான துணியக்கானு ஓடுற மட்டும் பாரு.
என்ன இங்க என்ன சத்தம்?
என்ன சத்தமா இருந்தா உனக்கு என்ன? உன் வேலை எதுவும் அதை பாத்துட்டு போ.
அவ அப்பா புருஷன் தானே கேட்டா, எதுக்கு தேவையில்லாம பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க? வர சொல்ல வேண்டியது என்ன? கோர்ட் ஆர்டர் தானே, படிச்சவங்க தானே நீங்க, தெரியாது உங்களுக்கு? கோர்ட் ஆர்டர் மதிக்கணும். நான் ஒரு கலெக்டர், என் வீட்டுல சட்டத்துக்கு உதவ நடந்துட்டு இருந்தா கோர்ட் எப்படி என்ன நம்புவாங்க? சட்டம் என்ன சொல்றத அப்படி செய்யுங்க. தேவையில்லாம கூச்சலிட்டு இதுல சொந்த கடா வீடா? சாருக்கு இன்னைக்கு டியூட்டி இல்ல. நக்கல் பிரச்சனை வேண்டாம், நான் கலெக்டர் தான் நிக்கிறேன். கலெக்டரா இருக்கட்டும், ஒரு அன்னைக்கு நமக்கு புள்ளையா நடந்துக்க. எங்க அம்மாக்கு எப்படி புள்ளையா இருக்கணும் எனக்கு தெரியும். கண்ட கண்டவங்க எனக்கு வந்து பாடம் எடுக்க வேண்டாம்.
அடிச்ச செத்துருவேன்.
இங்க என்னதான் நடக்குது? ஊர்ல விட்ட புள்ளையெல்லாம் வளர்க்க வேண்டியது, பெத்த புள்ளைக்கும் ஊரா விட்ட புள்ளைக்கும் ஒரு வித்தியாசம் தெரிய மாட்டேங்குது. கண்டவெல்லாம் வந்து என்ன அதிகாரம் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. நான் இந்த வீட்டு புள்ளையா சொல்லதுக்கு வெக்க கேடா இருக்குது.
யார் சொன்ன நீ இந்த வீட்டு புள்ளனே?
அம்மா,
இந்த நிக்கனுங்க பாரு, இதுதான் இந்த வீட்டு பிள்ளைங்க, என் பிள்ளைங்க, அன்னக்கிளி பிள்ளைங்க.
சும்மா தூக்கி வளர்க்கறதெல்லாம் புள்ளையாயிராது. ரத்தம் உங்க ரத்தம், நான் மறந்துடாதீங்க.
அத நான் சொல்லணும்டா, நீ என் புள்ளன்னு நான் சொல்லணும். உனக்கு குப்பை தட்டுல தான் எடுத்தேன். என்ன ப்ரூவ் பண்ண முடியுமா உனக்கு என் புள்ளன்னு?
என் அப்பாவோட ஒரிஜினல் வித்து. சும்மா தேவையில்லாம ஏதாவது பேசாதீங்க.
என்னங்க
என்னம்மா நக்கலி, என்னம்மா?
இங்க ஒருத்தன் உங்க பையன் ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்கான். உங்க பையனா?
யாரு?
இந்த நிக்காரே கலெக்டர், இவர்தான்.
ஆமா, என் புள்ளதான்.
எப்படி ஆப்பு அண்ணன் கிளிக்கு நல்லா இருந்ததா?
என் புள்ளன்னு நீ சொன்ன, நான் உன்னை நம்புனேன்.
கிழட்டு பையன் எப்படி காலை வாரிட்டா பாரு.
என் பொண்டாட்டி சொன்னா நீ என் புள்ளன்னு நான் அவளை நம்புனேன். பொண்டாட்டி சொன்னாதான் புள்ள யாருன்னே புருஷனுக்கு தெரியும். என் பொண்டாட்டி சொன்னா நீ எனக்கு பிறந்தவன்னு, அதனால நீ என் புள்ள. அவ இப்ப இல்லைன்னு சொன்னாலும் ஒன்னும் பண்ண முடியாது. சே, உங்களுக்கு அசிங்கமா இல்ல? இல்லடா, ஏன்னா என் பொண்டாட்டி ஒரு புள்ள இல்ல, அவ லட்ச லட்சமான பிள்ளைங்களை எடுத்து வளர்த்துட்டு இருக்கா. அதுல ஒரு புள்ளையா கூட நீ இருக்கலாம்ல. ஆனா அதுக்கு கூட நீ தகுதியானவன் கிடையாது. ஏன்னா என் அன்னைக்கு பொறுக்கி எடுக்கிற அத்தனையும் சுத்த புலமிட்ட தங்கமா இருக்கும். நீ எப்படி இப்படி செல்லடியா வந்து பிறந்தன்னு தெரியல. ஒருவேளை நீ ஏறத்தங்கனால பிறந்துட்டியோ என்னமோ. அவளுக்கு பிறந்திருந்தன்னா அந்த முத்து மாதிரி நிக்கானுங்க பாரு, அப்படி இருந்திருப்ப. அதான் ஈன புத்தி தாண்டவாடுது. முத அம்மாக்கு நல்ல புள்ளையா இருக்க பழகு, அப்புறம் சட்டம் தன் கடமையை செய்யட்டும். போடா, முத உனக்கு நீ உண்மையா இரு. வளர்த்தெடுத்த பிள்ளைங்க முன்னாடி பெத்த பிள்ளைய அசிங்கப்படுத்துறீங்கல்ல.
இன்னொரு வாட்டி பெத்த புள்ள வளர்த்த புள்ளன்னு பேசுன.
பெத்த புள்ள வேணுமா வளர்த்த புள்ள வேணுமான்னு நாங்க முடிவு பண்ணணும். உன்னை எங்களை பெத்துட்டா உன்னை நாங்க தலையில வச்சு கொண்டாடுவோம் நினைச்சியா? உன்னை கூட வச்சிருக்கதும் கூட வைக்காம இருக்கிறதும் எங்க விருப்பம்டா. உனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தா நீ வேணா இந்த வீட்டை விட்டு வெளில போ. நான் எதுக்கு வீட்டை பண்ணும்? இந்த வளர்த்த பிள்ளைங்களுக்காக பெத்த பிள்ளை நான் வீட்டை விட்டு வெளியில பண்ணுமா? எனக்கு தான் இந்த வீட்டுல எல்லா உரிமை இருக்கு. நான் இப்ப இங்க இருந்து போனேன் எனக்கு உரிமை இல்லாம போயிடும்.
உன்னை புள்ளையாவே நான் நினைக்கல. இதுக்கப்புறம் உனக்கு உரிமை இருந்தா என்ன, உரிமை இல்லாம போனா என்னடா?
உலகத்திலே உங்களை மாதிரி ஒரு தாயை பார்க்கவே முடியாது. சரி, கேடு கட்ட தாய், பெத்த புள்ளைய தூக்கி எறிஞ்சிட்டு வளர்த்த புள்ளைய தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்கீங்க. சோற பத்து கேடு கட்ட தாயின்னு எட்டி மிதிச்சேன் செத்துருவேன். நீ பண்ணுங்கப்பா. இங்க கேடு கட்டவங்கன்னு சொல்லி தானே விட்டுட்டு போனீங்க. இப்ப என்ன புதுசா உங்களுக்கு உறவு? இவங்க நடத்த கட்டவங்க தானே? கொன்னுருவேன். அவ என் பொண்டாட்டி. அவங்க நடத்த சரியில்லைன்னு தானே போனீங்க. நீங்க கட்டின தாலி கூட அவங்க கழுத்துல கிடையாது. கொளுத்தி எறிஞ்சிட்டு இனிமேல் இவ எனக்கு பொண்டாட்டி இல்லைன்னு ஊர் ஜனம் முன்னாடி சொல்லிட்டு தானே போனீங்க. ஊர் ஜனம் முன்னாடி சொன்னா என்ன, கோர்ட்டு தீர்ப்பு கொடுத்தா என்ன? உங்களுக்குள்ள எதுவுமே இல்லைன்னு தானே போனீங்க. ஆனா இப்ப வந்து புதுசா உறவை புதுப்பிச்சு நீங்க சந்தோஷமா வாழுவீங்க. இந்த வயசுலயும் அனுன்யமா ஐக்கியமா கட்டி பிடிச்சி உருண்டுட்டு இருப்பீங்க. என் கண்ணுங்க, உன்னை போட்டு தள்ளதுக்கு எனக்கு ஒரு நிமிஷம் ஆகாது. போட்டு தள்ளிட்டு உள்ள போறதுக்கு அஞ்ச மாட்டேன். இதுக்கு மேல அம்மா பத்தி ஏதாவது தப்பா பேசுற வேண்டாம்டா. இவனை பெத்ததுக்கு நானே கொள்ளுவேன். ஆமாடா, இந்த வயசுல கட்டி உருட்டு தான் கிடப்பேன். ஏன்னா அவன் என் பொண்டாட்டிடா. அதான் உங்களுக்கும் அவங்களுக்கும் எதுவும் இல்லைன்னு ஊர்ஜனத்துக்கு முன்னாடி தானே சொல்லிட்டு போனீங்க. ஏதோ ஒரு மொட்டை மண்டியனுக்கும் இவங்களுக்கும் தொடர்பு தானே சொல்லிட்டு போனீங்க. ஆனா இப்போ நீங்க மட்டும் வாழலாம், நான் என் பொண்டாட்டிக்கு டைவர்ஸ் கொடுத்து அவ கூட சேர்ந்து வாழக்கூடாது, அப்படிதானே நினைச்சேன். இவன் இந்த பாயிண்ட்க்கு தான் வருவானு. உனக்கு தேன்மொழி கிடைக்க மாட்டா. அதை சொல்றதுக்கு நீ யாருடா? அவ என் அண்ணா பொண்டாட்டி. சரி, இத சொல்ல உனக்கு வெக்கமா இல்ல? இல்ல, என் பொண்ணு திறன் பொண்டாட்டி தான் தேன்மொழி. ஒரு பொண்ணை உருப்பலன்னு சொன்னா விட்டுணும். அதுதான்டா நல்ல ஆம்பளைக்கு அழகு.
அவளுக்கு விருப்பம் இருந்தா உன்னை ஏறிட்டு பாத்திருப்பா. அவ உன்னை ஒரு மனுஷனா கூட பாக்கல. திரும்ப அவ கூட வாழ்வேன்னு இப்படி பிடிவாதம் பிடிச்சிட்டு இருக்க, அசிங்கமா இல்ல? சீ, இப்படி அலையிறிய மோனம் கிட்டவன. ஆமாடா, நீ அலையில. எந்த பொண்ணு மனசுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்காம நான் எந்த பொண்ணையும் ஏறிட்டு கூட பார்க்க மாட்டேன். போலீஸ்ல என்ன சேர்க்காத, என்ன புடிச்சவளைத்தான் நான் ஏறிட்டு பார்ப்பேன். புரியுதா? உன்ன மாதிரி ஈத்திர பிறவி நான் கிடையாது. உன்ன மாதிரி விட்டு கொடுக்குங்கிற அவசியம் எனக்கு கிடையாது. முட்டா பையன் நமக்கு பிடிச்சவளை விட்டு கொடுப்பான். டேய், நான் மனுஷன்டா, மிருகம் இல்ல. ஒரு பொண்ணை கட்டாயப்படுத்தி ஒரு படம் அவ கூட வாழ முடியாது. அவ மனசு வைக்கணும். ஏண்டா, அவ வாழ்க்கைய அவ தேர்ந்தெடுக்கணும். நீ எனக்கு தானே நாம முடிவு பண்ணக்கூடாது. எனக்கு எல்லா உரிமையும் இருக்குது. அவ நான் தொட்டு தாலி கட்டினா என் பொண்டாட்டி. ஏற்கனவே இந்த பொண்ணுக்கு கல்யாணம் முடிஞ்சதை மறைச்சி நீ கல்யாணம் பண்ணி வச்சிருக்க, வெக்கமா இல்ல?
என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்க?
ஆமாடா, நான் அதான் கண்டுபிடிச்சேன். அவளுக்கும் பொண்ணு துறைக்கும் ஏற்கனவே ரிஜிஸ்டர் மேரேஜ் ஆயிருக்கு. நீ அதை மறைக்கிறதுக்கு டீ கடைக்காரன் கூட கல்யாணம் முடிஞ்ச மாதிரி ஒரு பின்பத்தை ஏற்படுத்தி டீ கடைக்காரனுக்கும் தேன்மொழிக்கும் டைவர்ஸ் வாங்கி கொடுக்குற மாதிரி தேன்மொழிக்கும் அவளுக்கும் டைவர்ஸ் வாங்கி ஏற்பாடு பண்ணிருக்க. ஆனா அது உன்னால முடியல, அப்படித்தானே?
அட பாவி.
பேர் மாற்றம் மாட்டிக்கிட்ட. தப்பு செய்யறவன் எங்கேயாவது ஒரு இடத்துல சின்ன மிஸ்டேக் பண்ணிடுவான். அப்படிதான் தேன்மொழின்னு போட வேண்டிய இடத்துல நீ தமிழ் மொழி கூட இருந்ததுனால தமிழ் மொழின்னு போட்டுட்ட. எல்லாம் மாறி போச்சு. டீ கடைக்காரனுக்கும் தேன்மொழிக்கும் கல்யாணமே நடக்கல. ஆனா கல்யாணம் முடிஞ்சது பொண்ணு தர கூட. அதை டைரக்டா பொண்ணு தரேன்னு சொல்லி யார்ட்டையும் ஏமாத்த முடியாது. அதனால டீ கடைக்காரன் நீ ஏற்பாடு பண்ணிருக்க. கேடுகட்ட ஜென்மம். அவன் சேமத்துல உன்ன மாதிரி ஓநாய்கள் நிறைய வருவாங்கன்னு தெரிஞ்சுதான்டா அவன் பக்காவா பிளான போட்டு கொடுத்துட்டு போயிருக்கான். மறுபடி பார்த்தா தேன்மொழி பொண்ணு திரைக்குதான். எவனோ ஒருத்தன் ரெண்டு விருப்பம் இல்லாம ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிட்டு போவான். விருப்பத்தோட பண்ணாங்களோ விருப்பம் இல்லாம பண்ணாங்களோ அவங்க ரெண்டு பேருக்கும் தானே ரிஜிஸ்டர் ஆயிருக்கு. இந்த உண்மை உனக்கும் தெரிஞ்சிருக்கு. ஆனா நீ மறைச்சிட்ட. போதும்டா, இனி அது வாழ விடு. உன் கையில வந்ததுக்கு அப்புறம் உன்னால வச்சு வாழ தெரியல. குற்ற உணர்ச்சி. அதை விட உன்னை பெஸ்டா கிடைக்குன்னு எதிர்பார்த்த. நீ செஞ்ச தப்ப மறைக்கிறதுக்காகவே நீ வன்மத்தோட அந்த பொண்ணு கிட்ட நடந்திருக்க. போதும், என் மேல போட்ட பழியெல்லாம் போதும். இங்க நிறைய பேர் இப்படிதான்டா, செஞ்ச தப்ப மறைக்கிறதுக்காக அப்பாவி மேலதான் பழிய தூக்கி சுமத்துவாங்க. அதுதான் நீனும் பண்ணிருக்க. என் மேல வீணா பழிய சுமத்தாதீங்க. நான் எதுக்குடா பழி சுமத்தணும்? நீ பண்ண ஒவ்வொன்னும் இப்ப அம்பலமாக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு பொண்ணு திருத்தி மொழி சேர்த்து வைக்கணும், அதுக்கு என்ன குற்றவாளி ஆக்குறீங்க?
அப்படி ஒரு அவசியம் எங்களுக்கு இல்ல.
அதுதான் உண்மை. என் வாழ்க்கை நாசம் பண்ணி உங்க பொண்ணு தர பள்ளிய வாழ வைக்க பாக்குறீங்க, அப்படிதானே?
ஏன் தேன்மொழி உன்கிட்ட தானே இருந்தா, ஏன் உனக்கு தக்க வைக்க முடியல?
பொண்ணு திரக்கட்டியா இருந்தா சொல்லு. இந்த ஆதிரா பேனாய்க்கு நீ சப்போர்ட் பண்ணிருக்க. ஏதாவது ஒண்ணு பண்ணா பயத்துல நம்ம காலையே கட்டிட்டு கிடப்பான்னு பார்த்த, அவ டைவர்ஸ் வாங்கிட்டு போயிட்டா. ஆமா, அவளை பயமுத்தலான்னு தான் நினைச்சேன். ஈத்திர பையில இப்ப சொல்ற, தேன்மொழி என் பொண்டாட்டி. இதுக்கப்புறம் யாராவது வந்து தொலைவிட்டீங்க நான் என்ன பண்ணுவேனே தெரியாது. இப்ப உங்க எல்லாரும் முன்னாடி சொல்றதா, தேன்மொழி என் பொண்டாட்டி, அவ என் கூட தான் வாழ்வா. நீங்க எப்படி அம்மா கூட சேர்ந்து வாழ்ந்தீங்களோ அப்படி நானும் தேன்மொழி கூட சேர்ந்து வாழ்வேன். அதுக்கு நான் ஒரு காலமும் சம்மதிக்க மாட்டேன். உனக்கு கல்யாணம் தானே, தான் பின்னாடி நிக்க பாரு ராணி, அவளை கல்யாணம் பண்ணிக்க. இந்த சாக்கடைவா, இந்த சாக்கடை நான் கல்யாணம் பண்ணணுமா? ஆமாடா, இந்த சாக்கடையத்தான் நீ கல்யாணம் பண்ணணும். கல்யாணம் பண்ணி வைப்போம். இந்த சாக்கடை கூட தாண்டா நீ வாழணும்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், எல்லாரும் அங்கேயே இருங்க, இந்த வீடியோ முடியல. வீடியோக்கு முன்னாடி சின்ன விஷயம், நான் உங்ககிட்ட அன்னைக்கே சொல்லியிருந்ததான், கொஸ்டின் ஆன்சர் கேட்பேன். அது குலுக்கல் முறையில தேர்ந்தெடுத்து சிறந்த பரிசு, சூப்பர் பரிசு. உண்மையா சொல்றேங்க, ஏனோ தானோலாம் பரிசு வராது, உங்க மனம் கவர்ந்த பரிசு தான் வரும். நீங்க அதை எப்பவும் பார்த்து ரசிக்கிற மாதிரி தான் உங்களுக்கு பரிசு பொருள் வரும். நம்ம சேனலை பப்ளிசிட்டி பண்ணதுக்காக நான் இதை செய்யவே இல்லை. நான் உண்மையா சொல்றேன், என்ன அந்த இடத்துல வச்சு உணர்ந்து நான் இதை யோசிச்சு தான் இந்த ஐடியா நான் பண்ணினேன். என் வீட்டுக்கு என் குழந்தைங்க பரிசு வாங்கிட்டு வருவாங்க, அப்போ எனக்கு ஒரு ஆர்வம் வரும், நம்மளும் இப்ப சின்ன புள்ளையா இருந்திருந்தா நம்மளும் இப்படி ஏதாவது ஒரு பிரைஸ் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்திருக்கலாம்ல அப்படின்னு எனக்கு சில நேரம் தோணுச்சுது. இதே மாதிரி நிறைய பேருக்கு தோணிருக்கும். ஆனா நம்ம இந்த வயசுல எங்க போய் போட்டியில கலந்துக்கிட்டு என்ன பரிசு வாங்க முடியும் அப்படின்னு அமைதலா இருந்துருவேன். அதையே நம்ம சேனல்ல எனக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது, அதையே நம்ம பயன்படுத்தக்கூடாது, நமக்கு தோண மாதிரி தானே எல்லாருக்கும் தோணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நான் யோசிச்சேங்க. அதனாலதான் மாசம் ஒரு 5 பேருக்கு பரிசு கொடுக்கலான்னு நான் முடிவு பண்ணினேன். போட்டி வைப்போம், ஜெயிக்கிறவங்களுக்கு சூப்பரா ஒரு பரிசு அவங்க வீட்டுக்கே அனுப்பி வைப்போம். அவங்க வீட்டுக்கு அனுப்பி வைக்கும் போது அவங்களுக்கும் சந்தோஷம், அந்த பொருளை பார்க்க பார்க்க அவங்களுக்கும் பேரின்பமா இருக்கும். அதுதான் நான் செய்ய போறேன். நாமளும் பிரைஸ் வாங்கியிருக்கோன்னு அவங்களும் அவங்க ஃப்ரெண்ட்ஸ்ல சொல்லி சந்தோஷப்படட்டுமா? அதை அவங்க வீட்டுல வச்சிருக்கும் போது பார்க்கறதுக்கு அழகாவும் இருக்கும். அதனாலதான் இந்த பரிசு கொடுக்குற யோசனை நான் கொண்டு வந்தேன். சரி, இன்னைக்கான கேள்விக்குள்ள போகலாமா? கவனமா கேளுங்க. இன்னைக்கான கேள்வி, நான் ரொம்ப கஷ்டமான கேள்வியெல்லாம் கேட்கவே மாட்டேன். பரிசு கொடுக்கணும், அவ்வளவுதான். அதுக்காக தான் நாம இந்த கேள்வியை கேட்கிறோம். கடினமான கொஸ்டினே கிடையாது, ரொம்ப ஈஸியான கொஸ்டின் தான். அது என்னன்னா, முதன் முதல்ல உங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச உங்க அன்னக்கிளி அம்மா முதல் முதலில் பேசிய டயலாக் என்ன? அதாவது இந்த வீடியோவில் முதல் முதலில் அவர்கள் தோன்றி அவர்கள் பேசிய வார்த்தை என்ன? அவர்கள் முதல் முதலில் என்ன வார்த்தை பேசினார்கள்? அதை நீங்க கமெண்ட்ல எனக்கு சொல்லிட்டீங்கன்னா யார் யாரு சரியா பதில் அனுப்பியிருக்காங்களோ அவங்க பேரை நான் கரெக்டா எழுதி வச்சுக்கிடுவேன். அப்புறம் நாளைக்கு கேள்வி கேட்கப்படும், அந்த கேள்விக்கு யாரெல்லாம் சரியா பதில் சொல்றாங்கன்னு அதையும் நேமா குறிச்சு வச்சுக்கிடுவேன். இப்படி 5 நாள் தொடர்ந்து 5 கேள்விகள் கேட்கப்படும். இந்த 5 நாட்களும் தவறாம நீங்க 5 கேள்விகளுக்கும் சரியான விடையெழுதி அனுப்பணும். இப்படி 5 கேள்விகளுக்கும் சரியா கேள்வி அனுப்புனவங்கள அதுல தேர்ந்தெடுத்து அவங்கள ஒரு லிஸ்ட் போட்டு வச்சுக்கிடுவோம். அதாவது 5 கேள்விக்கும் 5 பதிலும் சரியாக இருக்க வேண்டும். அப்புறம் லைவ்ல உங்க கண்ணு முன்னாடியே நான் குலுக்குவேன். கண்டிப்பா லைவ் வீடியோ போட்டு நம்ம அதுல குலுக்கலாம். குலுக்கல் முறையில அந்த 5 நபரையும் நான் தேர்ந்தெடுப்பேன். தேர்ந்தெடுக்கிற நபரை நான் உடனுக்குடன் தெரிவிச்சிருவேன். அதை நீங்களே பார்த்துட்டு இருப்பீங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமானது, யாரை நாங்க தேர்ந்தெடுக்கிறோமோ அவங்களுடைய முழு விலாசம் எனக்கு ரொம்ப முக்கியம். நீங்க கரெக்டா கொடுத்துருங்க, அப்பதான் உங்க வீட்டுக்கு கரெக்டா வந்து சேரும். தேர்ந்தெடுத்த அன்னைக்கே நான் உடனே அனுப்பி வச்சிருவேன். அது ஒரு நாள் இல்ல மறுநாள் வந்து சேர்ற மாதிரி நான் உடனே உங்களுக்கு ஏற்பாடு பண்ணிடுவேன். பரிசு கிடைச்சவங்க நம்ம கம்யூனிட்டி போஸ்ட்ல வந்து நீங்க போஸ்ட் பண்ணி நீங்க சொல்லலாம். அப்புறம் இன்னொரு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம், நமக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணு, நம்ம யாருக்காவது ஒரு பரிசு கொடுக்கணும்னு ஆசைப்படுவோம். ஆனா நேர்ல போயோ இல்ல கடையில போயோ வாங்குறதுக்கு நமக்கு முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும்.
இந்த வீடியோ வரும், அதுல ஒரு நம்பர் இருக்கும். அதை கிளிக் பண்ணி நீங்க அவங்கள தொடர்பு கொண்டுட்டீங்கன்னா அவங்க டைரக்டா நீங்க யாருக்கு அனுப்ப விரும்பப்படுறீங்களோ அவங்களுக்கு அனுப்பி வச்சிருவாங்க. சாக்லேட் கவரா இருக்கட்டும், இல்ல நம்ம காஃபி குடிக்கிற கப்பா இருக்கட்டும், அதுல அவங்க புகைப்படம், இல்ல உங்க குழந்தைங்க தான் உங்களுக்கு உலகம்னா அவங்களுடைய புகைப்படத்தை கூட நீங்க அதுல வைக்கலாம். அதுல வச்சு அந்த குழந்தைங்களுக்கு கூட நீங்க சர்ப்ரைஸா கிஃப்ட் பண்ணலாம். பிறந்த நாளுக்கு அது இதுன்னு வாங்கி கொடுக்கும். இந்த மாதிரி பொருளை கொடுத்தீங்கன்னா அந்த பிள்ளைங்க அதை பார்த்து பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. உங்க குழந்தைங்களோட புகைப்படத்தை அழகா ஃப்ரேம் பண்ணி வைக்க ஆசைப்படுவீங்க. நிறைய பேருக்கு அம்மா அப்பா போட்டோ ஃப்ரேம் பண்ணி வைக்கணும்னு ஆசையா இருக்கும். சில பேருக்கு தோழிகள் படத்தை கூட வைக்கணும்னு ஆசையா இருக்கும். கணவர் போட்டோ வைக்க ஆசையா இருக்கும். இப்படி வைக்கணும்னு ஆசைப்படுறவங்க நான் ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருக்கேன், அதுல போய் பாருங்க. சூப்பரா ரெடி பண்ணி கொடுக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, சாக்லேட் கவர்ல உங்க குழந்தையோட புகைப்படம் வரணுமா? இப்போ உங்க குழந்தைக்கு ஒரு சாக்லேட் கொடுக்கீங்க, பாப்பா இங்க பாரு உன் பேர்லயே ஒரு சாக்லேட் கம்பெனி உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அவளுக்கு சர்ப்ரைஸ் பண்ணலாம். அந்த சாக்லேட் கவர்ல கூட உங்க குழந்தையோட புகைப்படத்தை வச்சு நம்ம கொடுக்கலாம். குழந்தைங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன பரிசுகளை கொடுத்து உறவுகளையும் குழந்தைங்களையும் சந்தோஷப்படுத்துங்க. கொடுக்குற நாமும் சந்தோஷமா இருப்போம், பெற குழந்தைங்களும் ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. உங்க அம்மா அப்பாக்கு கொடுங்க. தூரத்துல இருக்க உங்க அம்மா அப்பாக்கு நேர்ல போய் பார்க்கறதுக்கு கொடுக்க முடியாது. இந்த மாதிரி அனுப்பி வச்சீங்கன்னா அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இப்போ நிறைய அம்மா அப்பாக்கு நம்முடைய குழந்தையோட புகைப்படத்தை அனுப்பணும்னு ஆசையா இருக்கும். ஆனா அனுப்பி வைக்க முடியாது. அப்போ இந்த மாதிரி உங்க அம்மா அப்பா இருக்கிற இடத்துக்கே அனுப்பி வைங்க, அவங்க சந்தோஷப்படுவாங்க. இந்த மாதிரி நிறைய ஐடியாஸ் இருக்குது. நம்ம ஷார்ட்ஸ்ல நான் அப்லோட் பண்ணியிருக்கேன், மறக்காம பாருங்க.
வாடா வா. என்ன திடீர்னு பார்க்கணும்னு சொன்னீல, என்னத்துக்கு? ஓ, பெத்தவர சொல்லி விட்டதான் பார்க்க வருவீரு. சரி, இப்ப என்ன உங்களுக்கு ஏதாவது உடம்பு எதுவும் முடியலையா? அவ தம்பி எங்க? அவனைதான் அண்ணன் கிளிக்கு நான் தார வாத்து கொடுத்துட்டேனே. ஷோ, இப்ப என்ன அவன் நல்லா தானே இருக்கான்? உங்ககிட்ட இருக்கும்போது தான் உருப்படியாம சுத்திட்டு இருந்தான். இப்போ அவன் பொண்டாட்டி பிள்ளைன்னு சந்தோஷமா தானே வாழ்ந்துட்டு இருக்கான். அவன் சின்ன பையன், அவனை யாரும் வாழ விடுங்க. ஆமா, இவர் ரொம்ப வாழ்ந்துட்டாரு, அவன் வாழல. ஏலே, அவன் இருந்ததுனால 7 தலைமுறைக்கு சொத்து இருக்கு. உனக்கு என்னல இருக்குது? நீ கடையில இருந்த அன்னைக்கு ஒருவேளை என்ன மாதிரி உனக்கு ஆயிட்டுனா நீ என்னல பண்ணுவ? என்ன சேர்த்து வச்சிருக்க? அதான் இருக்கிறதுல அந்த அன்னைக்கு புடிங்கி வச்சிருக்கால. எனக்கு என்ன வேணும்னு எனக்கு தெரியும், அதை பத்தி நீங்க கவலை வேண்டாம். ஊர்ல அடிச்சு ஓலை போட்ட சொத்து சுகம் எனக்கு தேவையில்லை. நான் நிம்மதியா வாழ்ந்துட்டு இருக்கேன், எனக்கு அது போதும். நிம்மதிங்களே பணத்துல தாமல இருக்கு, நல்ல குடும்ப வாழ்க்கையிலும் இருக்கு. நீங்க இப்ப பணத்தை வச்சிருக்கீங்க, என்ன நிம்மதியாவா இருக்கீங்க? வேண்டாம், களி விடுறதுக்கு கூட ஆள் இல்ல, அதுக்கே அவன் வரணும். ஓ, இப்ப அவன் ஆளை காணும் இருக்கு, அதான் என்ன வர வச்சிருக்கீங்க அப்படிதானே? இல்ல காசு கொடுத்தா 1000 நர்ஸ் வருவாங்களே. ஆமா, கொடுத்தா வருவாங்க. அன்பு இருக்கணும், அன்பும் இறக்கம் இருக்கவங்க தான் செய்வாங்க, எல்லாரும் செய்ய மாட்டாங்க. காசு இருந்தா எவ்வளவு செய்வா. உங்க ஆணவ பேச்சு மட்டும் குறைய மாட்டேங்குது. சரி, அம்மா இல்ல எங்க? அவ ஊருக்கு போயிருக்கா. தம்பி, அதான் சொன்னேனே, பொண்ணு தர வீட்டுக்கோ அந்த அன்னைக்கு வீட்டுக்கோ தார வார்த்தை கொடுத்துட்டேனே. அவன் சின்ன பையன், அவனையாவது வாழ விடுங்க. அவன் வாழ்ந்துருவான். நீ எனக்கு என்ன, எனக்கு என்ன குறை? நல்லா வேலை பார்க்க, உன்னடி பிள்ளைகள் குடும்பம், இதுக்கு மேல எனக்கு என்ன வேணும்? சரியில்ல, பொம்பளை புள்ளைய கரையை தீர்வ. அப்புறம் உன்னை யாருல பாப்பா? யார் என்ன பாக்கணும்? சொத்து இருந்தா நம்மள ஆம்பளை பையன் கூட பாப்பான். ஆம்பளை பையனுக்கு நீ என்ன சேர்த்து வச்சிருக்க?
சொல்லுல, உன் ஆம்பளை பெண்ணுக்கு ஏதாவது சொத்து சவன் சேர்த்து வச்சதானே அவனும் உன்னை பாப்பான். நீ என்ன சேர்த்து வச்சிருக்க? உன் பொண்டாட்டி இருக்கலாம் அனாதாசிரமம் அது இதுன்னு தார வாத்து கொடுத்துட்டா. அதுக்கு தான் அனாதை புள்ளைய கட்டிக்காத, அனாதை புள்ளைய கட்டாதன்னு சொன்னேன். என் பேச்ச மீறி போனல. அவ எங்க இருந்து வந்தாலும் அங்கதான் அவ செய்வா. அவ ஒரு அனாதை, அதனால அவ புத்தி அப்படித்தானே இருக்கும். வீடு வாசல் கட்டணும், நல்லா வாழணும், காரு பங்களான்னு வாழணும்னு என்ன அவளுக்கு வராது இல்ல? எப்படி வரும்? அவ கூட சேர்ந்த கூட்டாளி அப்படி இல்ல. உன்னை தெருல இழுத்து விட்டுட்டாலே, உன்னை தெருல இழுத்து பறிச்சு விட்டுட்டா. நினைச்சு பாரு, ஒருவேளை உனக்கு என்ன மாதிரி ஆச்சுன்னா உன் நிலைமை என்னத்துக்கு ஆகும்னு கொஞ்சம் நினைச்சு பாரு. அவெல்லாம் உன்னை தூக்கி வீசிட்டு போயிருவா. அவ தொண்டு கிண்டுன்னு போய்கிட்டு இருக்கா. அது எவ்வளவு கொஞ்ச நேரத்துல போட்டு தள்ளிடுவான், பாத்துக்கிட்டே இரு. உங்க வாயில நல்ல வார்த்தையே வராதா? அவ எங்க இப்ப தொண்டு கிண்டுன்னு போயிட்டு இருக்கா? கம்பெனி தானே பாத்துட்டு இருக்கா. கம்பெனி பாத்துக்கிட்டு இருக்காளா? எந்த கம்பெனியில பாக்கா? அதான் புதுசா 2-3 கம்பெனி ஓப்பன் பண்ணிருக்கா, அதான் பாத்துக்கிட்டு இருக்கா. இன்னொன்னு, எனக்கு அவ சம்மத்தியம் பண்ணி தரணும்னு எனக்கு அவசியம் இல்ல. என் சம்மத்தியம் எனக்கு போதும். அவ வீட்டை சும்மா இருக்கேன்னு போயிருக்கா. அக்கா நானும் அவ கூடவா இருக்கேன். நானே எப்ப மாதிரி 1 மணி நேரமா 2 மணி நேரமா அவ கூட இருக்கேன். அதுக்காக வேலைக்கு போறான். இது என்ன இருக்கு? ஏலே, 2000 கோடி ஆட்டே போட்டிருக்கல உன் பொண்டாட்டி. என்ன சொல்றீங்க? ஏலே, இந்த திருப்பு உன் பொண்டாட்டி தப்பான இடத்துல கைய வச்சுட்டா. 2000 கோடி ஆட்டே போட்டிருக்கா. இந்த திருப்பு அவ்வளவு லேஸ்ல உன் பொண்டாட்டி தப்பிக்கவே முடியாது. சத்தியமா சொல்றேன், அவளை போட்டு தள்ளிடுவானுங்க. எனக்கு ஒண்ணு புரியல, இந்த திருப்பு தப்பிக்க முடியாதுன்னா அப்ப இதுக்கு முன்னாடி அநாத ஆசிரமம், ட்ரஸ்ட், இலவச மருத்துவம்னு தார பாத்துக்கிட்டு இருக்காங்களே, எப்படி நினைச்சுக்கிட்டு இருக்கா? அந்த அன்னக்கிளி கையசைக்க உன் பொண்டாட்டி அவ கூட்டாளி எல்லாம் செஞ்சு முடிக்க அவங்களுக்கு உடந்தா பொண்ணு தர அவ தம்பி விக்கி. என்ன சொல்லிட்டு இருக்கீங்க? வீட்டுலதான் இருக்கா, சும்மா சும்மா தேவை சொல்லிட்டு இருக்காதீங்க. டேய், நீ வீட்டுக்கு எத்தனை நாள் ஆகுது? டியூட்டி விஷயமா இப்பதான் வரேன், பெங்களூர் போயிருந்தேன், 2 நாள் ஆகுது. அதான் கெச்சு போட்டிருக்கா. இப்ப வீட்டுல போய் பாரு, உன் பொண்டாட்டி இருக்காளான்னு மட்டும் பாருடா. 2000 கோடி ஆட்டையை போட்டிருக்கா. யார் சொத்து தெரியுமா? சொத்து ஆட்டை போட்டது யாருக்கு தெரியுமா? Alex, Alex Pandi. அவன் ஒரு அரக்கன். அந்த அரக்கங்கிட்ட இருந்து உன் பொண்டாட்டி ஆட்டையை போட்டிருக்கா. யார் இந்த அலெக்ஸ் பாண்டி? ஆதிரா புருஷன். என்ன உளறிக்கிட்டு இருக்கீங்க? நீ குடும்பத்துக்குள்ள இருந்ததில்ல, உனக்கு குடும்ப விஷயம் தெரியும். நீ தான் உன் பொண்டாட்டி மேல உள்ள நம்பிக்கையில ஊர் ஊரா சுத்திக்கிட்டு இருக்கிய. ஆமாடா, அலெக்ஸ் பாண்டி கிட்டயே கை வச்சுட்டாளுங்க. அலெக்ஸ் பாண்டி கிட்ட கை வச்சதான் தப்பா போச்சுதே. யாராலையும் காப்பாத்த முடியாது. உன் பொண்டாட்டியும் அவ ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி யாராலையும் காப்பாத்த முடியாது. கை வச்சது வச்சதுதான். இனி அவளை உசுறு போறது உறுதி. இனி அவளை பொழைக்க மாட்டாளுவ. உன் பொண்டாட்டி மறந்துரு. இனி அது உனக்குன்னு கொஞ்சம் வாழு. என்ன குழப்பிட்டு இருக்கீங்க? இவ்வளவு பேசாதீங்க. அவ என்கிட்ட சொல்லாம எதையும் செய்ய மாட்டா. இது வரைக்கும் உன்கிட்ட கேட்டு அவ எதையுமே செஞ்சதில்ல. அவ வருஷத்துக்கு ஒரு ட்ரெஸ் உருவாக்கிக்கிட்டு இருக்கா. அதை பத்தி உனக்கு தெரியுமா? அவ மாசத்துல 4 நாள் காணாம போவா, அது உனக்கு தெரியுமா? பெரிய பெரிய அரசியல் புள்ளிகளுக்கெல்லாம் உனக்கு தெரியும். உனக்கு தெரியுமா? என்ன உளறிட்டு இருக்கீங்க? அவங்களுக்கு தெரியாத அரசியல் புள்ளிகளே கிடையாது. எந்த மாதிரி உற வச்சிருக்கான்னு யாருக்கு தெரியும்?
அப்பான்னு பார்க்க மாட்டேன், கொண்டது மாக்கிடுவேன். அவ ஏன் பொண்டாட்டி? நீதான்டா பொண்டாட்டிங்க. அவ இது வரைக்கும் உன்கிட்ட எதையும் சொல்லவே இல்லை. ஏன்னா அப்படி சொன்னா மொத புடிச்சு உள்ள தள்ள போறதே நீதான். அதனால உன்கிட்ட எப்படி சொல்லுவா? அப்பெல்லாம் சட்டத்துக்கு விரோதமா எதுவும் பண்ண முடியாது. டேய், உன் வீட்டுல நடக்குது எல்லாமே சட்டத்துக்கு விரோதம் தான்டா. வீட்டுல போய் பாப்பேன், அவ இருப்பா. நீங்க சொன்ன மாதிரி ஏதாவது இல்லைன்னா உங்களை வந்து கொண்டு வந்து மாக்கிடுவேன். போடா, போய் பாரு. போயிட்டு திரும்பி வா. உனக்கு நான் இங்க விருந்தே வைக்க புது வாழ்க்கையை நான் அமைச்சு கொடுக்கேன்டா. டேய், <laughs> நீ சீக்கிரம் புது வாழ்க்கையை அமைச்சுக்கிடுவ. அன்னக்கிளி, உன்னை ஜெயிக்கிற நேரம் எனக்கு வந்துட்டு. நான் சாகுதுக்குள்ள உன்னை என் கால் மாட்டுல விழ வைப்பேன். நான் நொண்டியா இருந்தாலும் பரவாயில்ல, என் கால்ல நீ விழணும். விழ வைப்ப அன்னக்கிளி. தப்பா கை வச்சிட்டீங்க அலெக்ஸ் பாண்டி கிட்ட. அவனே ஒரு அரக்கே, அவன் நாலனா கூட விட்டு கொடுக்க மாட்டான். நீங்க அவங்கிட்ட இருந்து 2000 கோடி கை வச்சிட்டீங்களே, தப்பா கை வச்சிட்டீங்களே. ஆனா ஒண்ணு, உன் நாலு மருமக்க மாறும், இனி சாக போறது உறுதி. அவன் அவளை பேசுற வரைக்கும் விட்டுட வச்சுங்க. அதெல்லாம் நாங்க பாத்துக்கிட்டோனே. அவனுக்கு என்ன பண்ணணும்னு எங்களுக்கு தெரியும். ஆனா இப்போ அக்கா மாற டக்குன்னு எடுத்து மாத்தி ஆகணும். அலெக்ஸ் பாண்டி தானே? அந்த அலெக்ஸ் பாண்டியை என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். எத்தனை அலெக்ஸ் பாண்டி வந்தாலும் இந்த பொண்ணு திறக்கிட்ட ஒண்ணும் பண்ண முடியாது. டேய், அவனை பத்தி தெரிஞ்சுதான் அவன் மேல கைய வச்சேன். அவனை பத்தின டீட்டெயில் எல்லாம் எடுக்கிறதுக்காக தான் அவன் மேல கைய வச்சேன். எனக்கு 2000 கோடி தான் தேவைன்னா எத்தனையோ வேற தூக்கி இருக்கலாம். அலெக்ஸ் பாண்டியை பார்த்து நான் தூக்கிருக்க மாட்டேன். அலெக்ஸ் பாண்டி தூக்குனா மட்டும்தான் பல ரகசியம் வெளியில வரும். அதனால தான் அவன்கிட்ட இருந்து எடுத்தேன். என் அக்கா மாருக்கு எதுவும் ஆகாது. ஒருவேளை உசுருக்கு ஏதாவது ஆயிட்டுனா. இன்னொன்னு, மாமா மாதிரி எல்லாம் வீட்டுக்கு வர ஆரம்பிச்சுட்டாங்க. அக்கா எங்கன்னு கேட்டா, ஆமா இப்ப தினேஷ் மாமா அப்படியே உண்மையா தானே இருக்காரு, கேள்வி கேட்க வேண்டியதான். பூனை கண்ணை மூடிட்டா உலகமே இருட்டு நினைக்குமா? தினேஷ் மாமாக்கு கேள்வி கேட்க எந்த ரைட்ஸ் இல்ல. நமக்கு தெரிஞ்சது தமிழக்காவுக்கு தெரிய வேண்டாம். எல்லா மனுஷனுக்குள்ளேயும் ஒவ்வொரு ஓட்டை. என்னத்த சொல்ல. மதன் மாமா தான் கொஞ்சம் ஒரு மாதிரியா இருக்கு. சரி, நீ போய் செம்புலி அக்கா மட்டும் வர சொல்லிடு. எப்படியும் மாமா இன்னத்துக்கு வந்திருப்பாரு. நீ போய் செம்புலி அக்கா மட்டும் எப்படியாவது இங்க கூட்டு வந்துரு. அப்பா அங்க யார் பாப்பா? அழகுராணி அனுப்புறேன். அழகுராணியா? நீ போய் செம்புலி அக்கா மட்டும் கூட்டு வந்துரு. ஒருவேளை இடையில மாமா பார்த்தாலும் நான் தான் வெளியில கூட்டு போயிட்டு வந்தேன்னு சொல்லிடலாம்ல. அதான் சொல்றேன், நீ போய் கூட்டிட்டு வா. அது மட்டும் இல்ல, அம்மா ஒரு நாளும் பயந்து நான் பார்த்ததே இல்ல. அம்மா ரொம்ப பயப்படுறாங்க. பயப்பட வேண்டாம்னு சொல்லு. கிஷோர் ஏதோ உள்நோக்கோட ஏதோ பேசுற மாதிரி இருந்ததுன்னு. என்ன சொல்ற? அவன் உள்ளுக்குள்ள ஏதோ பெருசா பிளான போட்டு நம்ம வாயெல்லாம் கிளறினானோன்னு எனக்கு தோணுது. அவன் எதையோ ஒன்ன போட்டு வாங்கிட்டு ஏதோ பெருசா செய்ய போறான். அது மட்டும் எனக்கு தெரியுது. ஏன்னா அவன் பார்த்த பார்வை முழிச்ச மொழி அப்படிதான் இருந்தது. எதையோ ஒன்ன போட்டு வாங்கினான். ஜெயராஜ் தான் என் கையை தடுத்தாரு. அவன் தடுக்கும் போதே நான் புரிஞ்சுக்கிட்டேன், அவன் ஏதோ பிளான போடுறானே, பார்க்கலாம் எந்த மாதிரி பிளான போட்டிருக்கானே. அது சரிண்ணே, நீ வாழ்க்கை தொடங்கலையா? அது வந்து.
அது ஏனே பாலை தொடங்கலையா? ஆசைப்பட்டல உனக்கு ஒரு வாரிசு வேணும்னே. அம்மாவோட ஆசையும் அதுதானே, எங்களுக்கும் ஆசைனே. உன் புள்ளைய தூக்கி சமக்கணும்னே. அப்படி இல்லடா, அவ இன்னும் தயாராகல. அண்ணா உன் பாசம் உண்மையானதே, அவ நல்லா புரிஞ்சுதானே நடந்துட்டு இருக்கா. இந்த சமுதாயம் பாவம் தயங்குறா. அண்ணா அவங்க தயங்கலாம், நீ ஆதரவு படுத்திருக்க வேண்டியதானே, உரிமை இருக்குன்னு சொல்ல வேண்டியதானே. நான் எப்படி பார்த்தா நீங்க ரெண்டு பேரும் தானே வாழணும். ஆமாடா, இருந்தாலும் இந்த விஷயத்துல அவ அனுமதி எனக்கு தேவை. அப்படி இல்லைண்ணே, இது வேற மாதிரி பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. அவ உங்களுக்கு சொந்தமாகணும். சொந்தமானாதான் அடுத்து அவ எடுக்க போக ஒவ்வொரு முடிவும் நமக்கு சாதகமா இருக்கும். சொந்தமாகலன்னா முடிவு மாறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. என்னடா சொல்லிக்கிட்டு இருக்க? அவ உங்களுக்கு சொந்தமாகணும், அப்பதான் அவ எடுக்க போற முடிவு தெளிவா இருக்கும். நாளைக்கு கிஷோர் ஏதாவது வேண்டுதலை பார்த்தே அவ முடிவெடுக்கிறதுக்கு தடுமாறினானா, அவ உங்களுக்கு உரிமைப்பட்டவளா இருந்தாதான் நாளைக்கு உங்களுக்காக உரிமையோட அவளாலையும் முடிவெடுக்க முடியும். பாத்துக்கங்க, நீங்க தான் மாத்தணும். என்னடா எப்படா அண்ணே முடியும்ண்ணே, பேசி பாருங்க, சொந்தமாக்குங்கண்ணே. நான் எப்படா கட்டாயப்படுத்தேன்? இன்னும் ஒரு நாள் இருக்குல்ல, பேசுங்க. அவ பாசமா தான் இருக்கா, ஆனா நெருங்குனா பயப்படுறாடா. அண்ணே உங்களுக்கு சொல்லி புரிய வைக்கணும்னு இல்லை, நீங்க தான் பாத்துக்கங்க. சொந்தமாகணும், அதுதான் நமக்கு நல்லது. அது வந்து சொந்தமாக்கிட்டு வாங்க. ஆதிரா உங்களை அங்க வர வைக்கிறதுக்கு எல்லா பிளானும் போட்டுட்டு இருக்கா. நீங்க பாருங்க, தேன்மொழி உங்களுக்கு சொந்தமாகணும், உங்களுக்கே உங்களுக்குன்னு சொந்தமாகணும். அப்பதான் அவ எடுக்க போற முடிவும் நமக்கு சாதகமா இருக்கும். இல்லைன்னா சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் எப்படி வேணாலும் யாருக்கு வேணாலும் மாத்தும், பாத்துக்கிடுங்க. இல்ல நான் வாழ்வேன், சீக்கிரம் வாழ்வேன், சத்தியமா வாழ்றேன்டா. சரிங்கண்ணே, நான் காட்டுக்கு கிளம்புறேன். போய் நான் செம்பலிக்கா கூட்டு வரேன். வாழ்ந்துருவீங்கன்னு நம்பி போறேன். சரி. ஒரே இடத்துல இருக்க வேண்டாம், இடம் மாறிக்கிட்டே இருக்கணும், தெரியல? இந்த ரெண்டு நாளும் இடம் மாறிக்கிட்டே இருங்க. இல்லடா, நேத்து போல அந்த வீட்டுல இருந்தோம், இன்னைக்கு இங்க வந்தாச்சு. சரிங்கண்ணே, நாளைக்கு எங்க போகணும்னு தெரியல. தெரியும்டா. சரிண்ணே, நான் கிளம்புறேன். சரி. தேன்மொழி, என்ன மன்னிச்சிரு. எனக்கு இல்ல, நீ சரியா முடிவு எடுக்கணும்னா, நீ எடுத்த கொள்கைகள் நீ சரியா இருக்கணும்னா, நான் உனக்கு உரிமைப்பட்டவனா இருக்கணும். உரிமை இருக்கும்போதுதான் நம்ம எடுக்கிற முடிவும் சரியா இருக்கும். நான் உனக்கு புரிய வைக்கிறேன், என்ன மன்னிச்சிரு.